இந்த கோட்டமட்டில் கோயம்புத்தூருக்குள்ளேயே ஹெல்த்துக்கு அத்தாரிட்டி ஒரே ஆள் வெள்ளிங்கிரி அண்ணா தான். ஓடி வர்றாரு மேலே. 5 வயசு 10 வயசுல 90 வயசு அவருக்கு. நான் அவர் வீட்டு கல்யாணத்துக்கு போனேன், அவர் பையன் கிழவமா இருக்கிறான், இந்த ஆள் சின்ன பையன் இருக்கிறாரு. அதனால் நீங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கணும்னா நீங்கள் இவர் தான் ஒரே உதாரணம், அவருக்கு கிடையாது. அப்புறம் 2018 வந்து இந்த அறக்கட்டளை துவங்கிறதுக்கு காரணம் ரொம்ப தாழ்மையோடு சொல்லிக் கொடுக்குறேன், கார்த்தி தான் காரணம். தீரன் அதிகாரம்னு ஒரு படம் பண்ணும்போது 5 ஜாங்கிட்னு ஒரு போலீஸ் அதிகாரிகிட்ட போய் இந்த போலீஸ்காரனுடைய பிரச்சனையில என்ன அப்படின்னு கேட்டு அதை அப்படியே படமாக பண்ணி படம் படமாக ஓடிச்சு. அப்போ காலையில் இப்போ இந்த டிபார்ட்மெண்ட்டில் சின்சியராக இருக்கிற ஆஃபீஸராக காலையில் 3 மணிக்கு டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் 1 மணி நேரத்தில் குடிச்சிட்டு ட்ரெஸ் பண்ணி 4 மணிக்கு பழையபடி டியூட்டிக்கு வர்றாங்க. வீட்டில் தங்குறதே இல்லை. இந்த மாதிரி 90% வந்து இந்த சமுதாயத்துக்காக பாடுபடுற ஒரே இனம் வந்து இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு தான். அது மட்டும் இல்லை, அவங்க வந்து சமூக விரோதிகள் கிட்ட மோதி வேற வழி கிடையாது. நீங்க நேரடியாக நீங்க தான் மோதி சமூக கிட்ட மோதி உயிரை கொடுக்குற உங்க குடும்பம் வந்து அனாதையா நிற்க கூடாதுங்கிறதுக்காக துவக்கப்பட்ட ஒரு அறக்கட்டளை தான் இந்த அறக்கட்டளை. இதுல வந்து துவக்கத்திலே கார்த்தி 10 லட்சம் ரூபா கொடுத்தாரு. அப்புறம் ஒவ்வொருத்தரும் வனிதா மோகன் கொடுத்தாங்க, சக்தி மசாலா கொடுத்தாங்க, ராம்ராஜ் காட்டன் கொடுத்தாங்க, மணல் ஆறுமுகம் கொடுத்தாங்க. அப்படி துவக்க நம்ப மாட்டேங்க, மேடையிலே வச்சு கிட்டத்தட்ட 1 கோடி வசூல். கற்பனை பண்ணி இந்தியாவில் நடக்குமா? இந்தியாவில் 1 கோடி ரூபாய் மேடையில் வசூல் பண்ண முடியுமா? காரணம் பணக்காரன் மட்டும் முக்கியம் இல்லை, நெஞ்சில் வந்து ஈரம் உள்ளவர்கள் வந்து ஜாஸ்தி இந்த மண்ணில் தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த சக்தி மசாலா சாதாரண 10 கோடி ரூபாய் முதல்ல சம்பாதிக்க முடியுமா? ஆண்டுக்கு 10 கோடி ரூபாய் வந்து தானம் தர்மம் பண்றாங்கன்னா இப்படி நவீன கர்ணன் படம் இப்படி யாரும் பார்க்கவே முடியாது. சக்தி மசாலா இடத்தை திரும்ப அடைப்பதற்கு இப்போ தமிழ்நாட்டில் யாரும் இல்லை. இவர்களுக்கு அடுத்த ஸ்டேஜ் கூட யாரும் இல்லை. இப்ப 10 கோடி அந்த தானம் தர்மம் பண்றாங்கன்னா அப்ப அடுத்த ஆள் வந்து ஒரு 5 கோடி தானம் பண்ணலாம்ல. ஒரு ஆள் சொல்லுங்க, ஒரு ஆண்டுக்கு 5 கோடி ரூபாய் தானம் பண்ணால் ஒரு ஆள் சொல்லுங்க. இந்த இவங்க தான் முதலும் கடைசியுமே இப்படி அபூர்வமான ஆட்கள் நம்ம லைஃப்ல பார்க்கவே முடியாது. இப்ப போலீஸ் பத்தி அவர் சொன்னார், உண்மையிலே அவருக்குள்ள இப்ப நான் எப்படி நடிகனா இருந்து அது முன்னாடி ஓவியனா இருந்து அந்த மாதிரி இவர் போலீஸுக்கு வந்து ரத்தம் உள்ள இருந்துட்டே இருக்குது. இருந்தா கூட இவர் போலீஸா போயிருந்தா இதெல்லாம் யார் பண்றது? 10 கோடி எவன் கொடுப்பான்? நீ போலீஸ் இந்த உட்காந்துட்டு போறாருங்க.
நம்ம இங்க பேசக்கூட மாட்டோம் துரைசாமி பத்தி. அவர் எங்கேயோ இருக்கிறாரு, இந்த தமிழ்நாடு ஹீரோ அவர் தான். அவங்க வந்து சம்பாதிக்க மட்டும் இல்லை, அள்ளி அள்ளி மக்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இப்போ நான் அந்த உங்களுக்கு கமிஷனர் அழகா சொன்னாரு, 600 மார்க் வாங்குற குழந்தைங்க 600க்கு 584 வாங்குறவங்க இருக்கிறீங்க. இந்த வேகம், இந்த கான்சன்ட்ரேஷன் வந்து கல்லூரியில் இருக்கணும். அங்கே நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது. அதை விட செல்போன் டேஞ்சர்னு சொல்லியிருக்காரு. செல்போனை வந்து ஜாஸ்தி பயன்படுத்தாதீங்க அப்படின்னு அவர் அருமையாக சொன்னார். அதெல்லாம் புரிஞ்சுக்க. எங்கள் காலத்தில் செல்போனில் கிடையாது. இப்போ நான் வந்து ஷார்ட் ஃபார்மாக சொன்னோம்னா, சாந்தி துரைசாமி எல்லாம் எங்களை ஒரு கேட்டகரி தான். இந்த சாந்தி வந்து வெறும் 6ஆம் கிளாஸ் படிச்ச பொண்ணு. இப்போ PhD பண்ணி டாக்டரேட்லாம் வாங்கியிருக்காங்க. வெறும் 6ஆம் கிளாஸ் படிச்ச பொண்ணு சாந்தி, ஞாபகம் வச்சுக்கோ, வெறும் 6ஆம் கிளாஸ். அவங்க உழைப்புல இப்படி ஒரு கணவன் கிடைச்சி 2 பேர் ராத்திரி பகலா உழைச்சி இன்னைக்கு உச்சத்தை தொட்டுருக்காங்க. புரியுது உங்களுக்கு? என்னுடைய வாழ்க்கையை எடுத்தீங்கன்னா நீங்க இங்க உட்கார்ந்து யாருமே கற்பனை பண்ண முடியாது. எனக்கு வந்து 10 மாசம் குழந்தையா இருக்கும்போது எங்க அப்பா செத்து போயிட்டாரு. எங்க அப்பா கருப்பா சிவப்பான தெரியாது, கருப்பு கலரா சிவப்பு கலரா தெரியாது, போட்டோ எடுக்க மாட்டேன்ட்டாரு. அப்பா செத்து அடுத்த 4 வருஷத்துல இந்த அதிர்ச்சி தாங்கக்குள்ள 16 வயது இருந்த எங்க அண்ணன் பிளேக்கில் ஒரே நாள் செத்து போயிட்டான். காலையில் சிரிச்சிட்டு இருக்கிறான், நைட் 12 மணிக்கு யார் செத்து போயிட்டான். தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணிட்டாங்க. அது இப்ப 75-50 வயசு தாங்க வந்தீங்கன்னா ஊர் கலைஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க. ஊர் கலைஞ்சு போச்சுன்னு உங்களுக்கு எல்லாம் என்னன்னு தெரியாது. இந்த பிளேகு கிருமிகள் ஊர் கொண்டுக்குன்னு சொல்லி சட்டை பானை தூக்கிட்டு கண்ணை மூடி முடிக்கிறதுக்குள்ள ஊர்ல எல்லாம் காலி பண்ண வெறும் வீடு தான் இருக்கும். நாய்க்குட்டி போன குட்டி எதுவுமே எல்லாம் ஓடி போயிடுவாங்க. அந்த மாதிரி ஊர் கலைஞ்ச போது நானும் எங்க அம்மாவும் எங்க அக்காவும் பக்கத்து ஊர்ல கலங்கலுக்கு போற வழியில ஒரு தோட்டத்துல 2 மாடு கட்டியிருந்தாங்க. அந்த மாட்டை அவுத்து வெளியே கட்டிட்டு அந்த கட்டுத்தரை இருந்த ஞாபகம் வச்சுக்கணும். அந்த மாட்டை அவுத்து விட்டு கட்டுத்தரையில கிட்ட 3 மாசம் நான் தங்கியிருந்தேன். பஞ்சம்னா நீ கற்பனை பண்ண முடியாது, பஞ்சம்னா நீ கற்பனையே பண்ண முடியாது. எங்க காலத்துல எதுவுமே விளையாது. சாதாரண புஞ்ச நிலம், தெனை விறகு சோள ராய் விளையும். 3 வருஷம் 4 வருஷம் மழை பெய்யும்னா என்ன விளையும்? ஒண்ணு விளையாது. ஒண்ணு மட்டும் நிச்சயமா விளையும், அரளிக்கொட்டையும் எருக்கஞ்செடியும். ஊருக்குள்ள திருமலை பக்கம்லாம் எருக்கஞ்செடி பல பலன் இருக்கும், அரளிக்கொட்டை மரங்கள் இருக்கும். ஒரு அரளிக்கொட்டையை உடைச்சு கொடுத்தீங்கன்னா உங்க குடும்பத்தில் 5 பேர் அவுட். நாளைக்கெல்லாம் கிடையாது, குடிச்சீங்கன்னா அடுத்த 6 நாள் அவுட். எருக்கம்பால ஒரு கண்ணி குடிச்சா முடிஞ்சு போகுது. இது வாபான்னு கூப்பிடுது, சாவடிக்கிறதுக்காக அடுத்த குழந்தை வான்னு கூப்பிடும் போது சாமி கொடுத்த குழந்தை கொல்லக்கூடாதுன்னு எங்க அம்மா வந்து படை சோறு போட்டு வளர்த்தனால தான் இங்க நான் மேலே இருந்து பேசிட்டு இருக்கிறேன். எங்க அம்மா இல்லைன்னா இங்க எங்க இருக்கணும்? அந்த கோட்டையை கொடுத்துக்கலாமா எங்க அம்மா? இந்த சாமி கொடுத்த கோட்டையை கொல்லக்கூடாதுன்னு அந்த அம்மா அப்படி வளர்த்தாங்க. பள்ளிக்கூடம் எப்படி தெரியுமா உங்களுக்கு?
நேராக போய் இப்போ அந்த ரோட்டை போய் பார்த்தீங்கன்னா கீழே அந்த தரையில மண், கார் போன இடம், பஸ் மொத்தம் மண் இருக்கு இல்லையா, கையில் மணல் இல்லை, மண் பொடி பொடி. அந்த மண்ணை அள்ளிட்டு வந்து பிள்ளையார் கோயிலில் பள்ளிக்கூடம் கிடையாது. 1946 45 எங்கள் ஊரில் பள்ளிக்கூடம் கிடையாது. பிள்ளையார் கோயிலில் மேலே போய் சமணம் போட்டு உட்காந்து இந்த கை நிறைய அள்ளிட்டு போன மண்ணை முன்னாடி குமிச்சிட்டு அதை அப்படியே கையில லெவல் பண்ணி அதுதான் ஆனா எழுதணும். ஒரு ஆள் சொல்லுங்க, அப்படி இருந்தாலும் யார் வெல்டிங் செஞ்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம தரையில மண், ஒரு ஆள் இருக்காரு, மண் அள்ளிட்டு வந்து போட்டு அந்த மண்ணை பரப்பி விட்டு அதுதான் ஆனா எழுதணும். ஸ்லேட்டெல்லாம் அப்புறம் தான் வந்துச்சு. அதுக்கு அப்புறம் தான் ஜிடி நாயுடு ஊர், அங்கதான் போய் 1 2 3 அதிகாரப்பூர்வமாக படிக்க போனோம். அது வந்து பிரைவேட் பள்ளிக்கூடம். 1ஆம் கிளாஸ் 1 ரூபா, 2ஆம் கிளாஸ் 2 ரூபா, 3ஆம் கிளாஸ் 3 ரூபா, 4ஆம் கிளாஸ் 4 ரூபா. புரியுதா? பிரைவேட் பள்ளிக்கூடம். அங்கே எப்படின்னா பள்ளிக்கூடம்லாம் கிடையாது. ஊருக்கு நடுவில் மொட்டை மண்டம் இருக்குது. இந்த மொட்டை மண்டம் வந்து இப்படிலாம் ரெட் கார்பெட்லாம் விரிச்சல் இருக்காது. மேலே வந்து குழி மேடுமா குழி மேடுமா இருக்கும். நான் எங்கள் ஊர்ல இருந்து அங்கே போகிறதுக்கு 4 பர்லாங்க போகிற வழியில மாடு சாணி போட்டிருக்கும். மாடு சாணி போட்டது, சாணி புதுசாக போட்டால் ஒரு புகை வரும், சாணியிலேருந்து ஒரு புகை வரும். அந்த புகையோடு அந்த மாட்டு சாணத்தை எடுத்து நாங்கள் கொண்டு போய் கூடையில கொண்டு போய் ஸ்டூடெண்ட்ஸ் கொண்டு போய் அந்த தரையில வந்து அந்த சாணத்தை போட்டு கரைச்சி மெழுகி விட்டு அது காஞ்சதுக்கப்புறம் அதில் தான் உட்கார்ந்து நாங்கள் படித்தோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் 1ஆம் கிளாஸ் 1 ரூபா, 2ஆம் கிளாஸ் 2 ரூபா, 3ஆம் கிளாஸ் 3 வரும்போது எங்கள் அக்கா வந்து 3ஆம் கிளாஸ் படிக்கிறான், நான் 2ஆம் கிளாஸ் படிக்கிறேன். இப்போ எனக்கு 2ஆம் கிளாஸ் 2 ரூபா, அக்கா 3ஆம் கிளாஸுக்கு 3 ரூபா, 3 5 ரூபா வருது. 1940 45 ஒரு சவரன் விலை இன்னைக்கு 75,000 80,000 சொல்லிங்க. ஒரு சவரன் விலை 12 ரூபா. 1940 46 ஒரு சவரன் விலை 12 ரூபா. அதுல கிட்டத்தட்ட பாதி சவரன் விலை வருது. எங்க அம்மா வந்து புருஷன் சேர்த்து போய் காட்டிலேயே வாழ்ந்தான். எங்க அம்மா வீட்டு வேலையை செஞ்சது கிடையாது, காடுகளே வேலை பார்த்துருக்காங்க அம்மா. அந்த அம்மா சொல்றான், ஒரு மாசத்துக்கு அரை சவரன் காசு வருது, இவளுக்கு 3 ரூபா, அவனுக்கு 2 ரூபா, கிட்டத்தட்ட 5 ரூபா, பாதி சவரன் ஆகுது. இவன் கட்டுப்படியாகுன்னு சொல்லிட்டு எங்க அக்கா நிறுத்திட்டாங்க. எங்க அக்கா இங்கெல்லாம் உட்காந்துக்கிறீங்களா அதிர்ஷ்டக்கார பொண்ணு வச்சுப்பாங்க. 78 வயசு வரைக்கும் எங்க அக்கா வந்து 3ஆம் கிளாஸோடய செத்து போயிட்டாங்க. படிப்பு எவ்வளவு முக்கியம், நீங்கெல்லாம் எவ்வளவு அதிர்ஷ்டக்கார பொண்ணு நினைச்சு பாருங்க. அதுக்கப்புறம் வந்து சாப்பாடுன்னு வரும்போது வழக்கம் போல பழைய சாதம், முந்தின நாள் சோளச்சோறு, சோளச்சோறு தேவைச்சோறு சாப்பிடுங்க. யார் இருக்கீங்க சொல்லுங்க? சோளச்சோறு தேவைச்சோறுனா அதிபத்தி போன சோறு சாப்பிட்டா யார் கை தூக்கம் இருப்பா தெரியுமா யாருக்காவது? இல்லை ஒருத்தருக்கா நம்ம ஒரு ஆள். அதாவது சோளச்சோறு செஞ்சு அடிப்பக்கம் வந்து தீஞ்சு போயிருக்கும் சோத்துல, அது தீவல் சோறுன்னு பேரு. அந்த சோத்தை எடுத்து போட்டு அதுக்கு தயிர் போட்டு அதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எங்களுக்கு. பள்ளிக்கூடத்துக்கு போனோம்னா அதே மாதிரி சோளச்சோறு மாதிரி ஒரு நாள் வெக்ஸ் ஆகி போய் 4ஆம் கிளாஸ் படிக்கும்போது பொங்கச்சோறு போடாம ஏன் பெத்த நீ, நான் கேட்டேன் உன்னை அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அம்மா வேற வழியில் அவங்க அம்மா பேச மாட்டாங்க. பக்கத்துல ஒரு கைமாத்து வாங்கி ஒரே ஒரு பிடி அரிசி எடுத்து அந்த அந்த ஒரு பிடி அரிசியில சாதம் செஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு எங்கள் அம்மா கொடுத்து அனுப்புவாங்க. லீவு நாள் கிடையாது, அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிற நாள் மட்டும் ஒரு கௌரவம் குறித்து பண்ணுவாங்க. சட்டை என்ன இப்போ போட்டுக்கிற சட்டை என்ன வச்சுங்க, ஒரு ஆஃப் டிராயரு போட்டுக்கணும், ஒரு ஆஃப் டிராயர் துவைச்சு போட்டுப்பாங்க. இன்னைக்கு துவைச்சு போட்டு ஆஃப் டிராயர் நாளைக்கு போடணும், நாளைக்கு துவைச்சு நாளைக்கு ரெண்டே ரெண்டு சட்டை ரெண்டு டிராயர் தான் என்னுடைய ட்ரெஸ்ஸு. தீபாவளி பொங்கல்லாம் கிடையாது. தீபாவளி பொங்கலுக்கு அம்மா என்ன சொல்ல தெரியுமா? தீபாவளி பொங்கல்லாம் பணக்காரங்க பண்டிகை பாருங்க, வார்த்தை பாருங்க, அது அடிக்கடி வருமா, வருஷத்துக்கு 2 வாட்டி தான் வருது. அம்மா சொல்றாங்க, அந்த பணக்கார பண்டிகைப்பா அடிக்கடி வருது, நம்ம கட்டுப்படி ஆகாது, கிழிஞ்ச துணி நீ போட வேண்டாம், துணி கிழிஞ்சா சொல்லி உடனே வந்து எடுத்து கொடுக்குறேன், ஆனா பழைய துணி போடான்னு சொல்லி நான் தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் நான் புது துணி போட்டதே இல்லை. அர்த்தம் பண்ணி பாருங்க. அதுக்கு போல சூடு பள்ளிக்கூடத்துக்கு போனோம். அங்க வந்து கவர்மெண்ட் பள்ளிக்கூடம், காமராஜர் இருக்கிறாரு, அப்ப அந்த செலவெல்லாம் கிடையாது. 6 7 8க்கு 2.75 ரூபா, 6 7 8 வகுப்பு 2.75 ரூபா மாசம் மாசம் ஃபீஸ். 8 9 10, 9 10 11க்கு 5 ரூபா ஃபீஸ் கட்டிட்டு படிச்சுட்டு இருக்கிறோம். அந்த கடைசி வருஷம் ஒரு சின்ன சோதனை ஒன்று வருது. இன்னைக்கு சோளத்தட்டு வெட்டிட்டு இருக்கிறாங்க. அம்மா வந்து தானும் வெட்டுவா, கூலிக்காரியமா தானே வேலை பார்த்துட்டு கூலிக்காரி பணம் கொடுப்பா. 5 ரூபா வாங்கி ஸ்கூல்ல கட்டியாச்சு. 2 நாள் கழிச்சு அம்மா ஒரு 11 ரூபா 50 பைசா. இது என்னடா இது? அம்மா இது பப்ளிக் எக்ஸாம் ஆமா, பொது பரீட்சை, SSLC பொது பரீட்சை, பப்ளிக் எக்ஸாமுக்கு பணம் கொட்டணும், உயர வாங்க விட மாட்டேன் நீ அப்படின்னு சொல்லி அம்மா வந்து தகராறு பண்ணி 11 ரூபா 50 பைசா 3 நாள் கொடுத்தாங்க, கட்டியாச்சு. 4 நாள் கழிச்சு போய் கை கட்டி நின்னேன். இன்னைக்கு என்ன, இன்னைக்கு என்ன, ஒன்றும் இல்லை, 6 7 8 9 10 11 வரைக்கும் படிச்ச வாத்தியாருங்க ஒரு 7 8 வாத்தியார் இருக்காங்க. கூட படிச்ச பிள்ளைங்க நாங்கெல்லாம் கோ எஜுகேஷன் பேரு. பில்டிங் என்ன கேட்டு பார்க்கணும், நீங்க படிச்சு காத்த பொட்டை கூட பேசிக்கிங்களா? கிளாஸ்ல இருக்கிற பொண்ணுகிட்ட பசங்க பேசக்கூடாது. இது பாருங்க, இந்த சைடு மட்டும் பெண்களுக்காக இருப்பாங்க, நாங்க இப்படி இருப்போம். 5ஆம் கிளாஸ்ல இருந்து SSLC வரைக்கும் கூட படிச்ச பொண்ணு கூட பேசுனே இல்லப்பா. யாரா பேசிக்கீங்களா நீங்க சொல்லியா? இப்ப கோ எஜுகேஷன் தோல் கை போட்டுக்கிறாங்க. நாங்க வந்து 6ஆம் கிளாஸ் இருந்து SSLC வரைக்கும் கூட படிச்ச பொண்ணுங்க இப்ப பேர்ல ஞாபகம் இருக்கு, மீனாட்சி, லட்சுமி, மயிலாம்பா, லீலாவதி, பேர்ல ஞாபகம் இருக்கு, பேசவே இல்லை. அப்படி அந்த பிள்ளைங்க ஒரு 7 பேரு, பசங்க ஒரு 25 பேரு, வாத்தியா 10 பேரோட சேர்ந்து ஒரு குரூப் போட்டோ எடுக்கிறதுக்கு 5 ரூபாய் வேணும்னு கேட்டேன். கொன்னே போடுவேன். நேற்று உயரம் வாங்கி 11 ரூபா 50 பைசா வாங்கிட்டேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து 5 காலம் பைசா கட்டினேன். காடுகளில் வேலை பார்க்கற கூலி கொடுக்குவா, உனக்கு இது போட்டோ என்ன அழுகுதா, போட்டோ என்ன அழுகுதா? அம்மா சொல்ல நியாயமா இருந்துச்சு. இந்நேரத்துக்கு 3, 3:30 மணிக்கு கிளாஸ்ல விட்டாங்க. நானும் கூட என் கூட நான் வந்து எப்பவுமே 4th rank தான் வருவேன், விடவே மாட்டான். இல்லை 1 2 3 ராட்சச பயலுங்க, எப்பவுமே அவன் தான் 1 2 3 வருவான். நான் 4th rank தான் வருவேன். இந்த 2வது ரேங்க் பையன் வீட்லையும் காசு இல்லை. இப்போ 2 பேரும் பையன் தூக்கி போட்டு, வலை பையன் பேரு, வலை பை தோல்ல போட்டு வலை போய் பார்த்துக்கணும் யாராவது, வலை போல் இருக்கு பை, வலை பையன் பேர். நீங்க நம்ம இந்த படைக்கு போய் சாக்கு பை பார்த்துக்கீங்களா, வலை பை, வலை பையன் பேரு தூக்கி தோல்ல போட்டு வெளியில போனா பசங்க ஓடி வந்தாங்க. எங்கடா போறீங்கன்னா வீட்டுக்கு போனேன், போட்டோ அது காசு கொடுத்தா தானே போட்டோ எடுக்க முடியும் அப்படின்னு.
ஓ, காசு கொடுக்கலையா, பரவாயில்ல போட்டோ கொடுத்தோம்னா இல்லை தப்பா போயிடணும் அப்படி சொல்லி அதன் பிறகு தன்மானம் ஒத்துக்க மாட்டேங்கப்பா மன்னிச்சுக்கணும்னு சொல்லி அந்த புகைப்படத்தை எடுக்கவில்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். 1957 அந்த புகைப்படத்தை நான் எடுக்கவில்லை. உங்க வீட்டுக்கு போனா, இவர் வீட்டுக்கு போனா, அவர் வீட்டுக்கு போனா, எல்லா வீட்டுக்கும் குரூப் போட்டோ இருக்கும். நெஞ்செல்லாம் வலிக்கும். ஒரு 5 ரூபா கொடுத்து போட்டோ எடுக்க முடியாது. காலம் என்ன மணி தெரியுமா? அந்த 5 ரூபா போட்டோக்கு ஏங்கிட்டு இருந்தேன். 192 படம் நடிச்சிருக்கிறேன். இப்போ டிஜிட்டல் வேற வந்துடுச்சு. ஃபிலிம் கணக்குப்படி பார்த்தா ஒரு 40 கோடி ஃப்ரேம்ல அந்த மூஞ்சி இருக்குது. கற்பனை பண்ணி பாருங்க. சினிமாவில் 40 கோடி எழுதி பாருங்க. 40 கோடி ஃப்ரேம்ல 32,000 ஷூட் பண்ணுவாங்க. ஃபைனல் ஃபுட்டேஜ் 12,000 வேணும். பட் அப்படி எல்லா ஃப்ரேம்லையும் இந்த மூஞ்சி இருக்கும். ஆனால் அந்த 5 ரூபா ஃபோட்டோ இல்லை. அது ரொம்ப ஏக்கமாகி அதுக்கப்புறம் நடிகனாகி ஓவியக்கல்லூரி படித்தேன். எல்லாரும் வந்து வக்கீல், டாக்டர், கலெக்டர்னு படிக்கும்போது நான் ஒரு பைத்தியக்கார பையன் பொம்மை போடுறதுக்குன்னு ஒரு படிப்பு படித்தேன். எங்கள் அம்மா வந்து எதுவுமே தெரியாது, உனக்கு எது படிக்க இஷ்டமா கண்ணு அது நீ போய் படி, நமக்கு ஒன்றும் சொல்ல தெரியாது அப்படின்னாங்க. இன்னைக்கு இப்போ உங்கள் கமிஷனர்கிட்ட காட்டினேன். இப்போ வந்து ரொம்ப தாழ்மையாக சொல்கிறேன், இதுதான் சிவகுமாருடைய அடையாளம். 7 ஆண்டுகள் சிவகுமாருங்கிற யார் அப்படின்னா இதுக்குள்ள இருக்குது. இந்த புஸ்தகம் வந்து 500 புஸ்தகம் வந்து 8 லட்சம் ரூபா. இது பசங்க சம்பாதிக்கிறனால வாங்கி கொடுத்தாங்க. இது நான் வரைந்த ஓவியங்கள் 1957 65 வரைக்கும் நான் வரைந்த அத்தனை ஓவியங்களிலே மிகச்சிறந்த ஓவியங்கள்லாம் இந்த புஸ்தகத்தில் இருக்குது. இந்த புஸ்தகம் நாளைக்கு இங்கே கிருஷ்ணமா பிஹெச்டி டெக்னாலஜி நாளைக்கு இந்த புஸ்தகம் கிட்டத்தட்ட ஒரு 50 புஸ்தகம் விற்கிறாங்க. ஒரு 4-5 படங்கள் காட்டுற பாருங்க. 1960ல எனக்கு 18 வயசுல நான் வரைஞ்ச ஜெமினி கணேசன் ஓவியம் இது. ஜெமினி கணேசன் ஓவியம். இதுக்கெல்லாம் ஒரு கதை இருக்கு. என்ன கதை கேட்குறீங்களா? நான் இங்கே கரண்ட் இல்லாத ஊர், பள்ளிக்கூடம் இல்லாத ஊர் எங்கள் ஊர். அங்கேருந்து எஸ்எல்சி முடிச்சுட்டு நான் ஜெமினி கணேசன் படம் ஒன்று வரைஞ்சி அனுப்பியிருந்தேன். அந்த படித்த மனுஷன், அதனால அவர் மரியாதைக்காக ஒரு பாட்டு சொல்லி இதை இந்த ஒரிஜினல் ஃபோட்டோவை அவர் எனக்கு அனுப்பியிருந்தார். அவர் அனுப்புனது 57. அடுத்த 3 வருஷத்துக்குள்ள நான் இதை வரைஞ்சிட்டேன். இப்போ காலம் எப்படி மாத்துதுன்னா, 60ல வந்து படம் வரைஞ்சிட்டோம் இல்லையா, 66 ஜெமினி நடிக்கிறப்பா, ஜெமினி நடிக்கிறப்பா, யாரு போட்டோ அனுப்புனா அந்த மனுஷன் ஒரு நடிக்கிறேன். இப்போ அவர் சொல்லாரு, டே மாப்பிள்ள படம் தான் பார்க்கறியா? ஐயோ ஓம் படமே வரைஞ்சிருக்கேன்யா. அப்படியா, கொண்டு காட்டினா இதை கொண்டு போய் காட்டினேன். டே மாப்பிள்ள மாப்பிள்ள கொடுத்துட்றா, டே மாப்பிள்ள கொடுத்துட்றா அப்படின்னாரு. நீங்க தான் உயிரோடு இருக்கிறீங்க, அவன் இதுக்கே கேட்குறீங்க அப்படின்னா, இப்போ பீஸ் போடுறா கொடுறான்னு கொடுக்கவே இல்லை. நம்ப மாட்டேங்க. அவருடைய 80வது பிறந்த நாளுக்கு சூர்யா வந்து வற்புறுத்தி பார்க்கும்போதெல்லாம் கேட்கிறாரு, ஒரு மரியாதை இல்லையாப்பா, தரிசனம் கொடுப்பான்னு சொல்லி ஜெமினி கணேசன் 80வது பிறந்த நாளுக்கு இந்த படம் ஒரிஜினல் படத்தை அவர் கொடுத்துறேன். இது வந்து டூப்ளிகேட் தான், ஒரிஜினல் படம் இப்போ அவர் வீட்டில் இருக்குது. புரியுதுங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு படத்துக்கு முன்னாடி கதை இருக்கு.
1965 நடிக்கிறது சினிமா வேலையை முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு 72ல மேஜர் சத்யராஜ் கொண்டு நடிக்கிறதுக்கு பம்பாய் போயிருந்தேன். சாயங்காலம் 6 மணிக்கு தான் ட்ராமா இருக்க போகுது, மத்தியானம் சும்மா இருக்குமே சொல்லி பம்பாய் போய் வரையலாம்னு சொல்லி நேராக ஒரு தெரிஞ்ச பையனை கூட்டிட்டு பாம்பே போயிட்டேன். இந்தியன் எக்ஸ்பிரஸ் டவர் இப்போ இருக்குது, ஒபராய் ஷெரட்டன் பக்கத்தில் இந்தியன் எக்ஸ்பிரஸ் டவர் இருக்குது. அதனுடைய 25வது மாடியில போய் உட்கார்ந்து மொத்த பம்பாய, ஸ்கேல் எல்லாம் கிடையாது, ரப்பர் கிடையாது, மொத்த பம்பாயும் 3 மணி நேரம் 1972 வரைஞ்ச ஓவியம் இது. 1972 3 மணி நேரம் வரைஞ்ச ஓவியம். அதுல ஒரு சிக்கல் வந்தது. மறுநாள் எங்கடா போகலாம்னு கேட்டேன். நீங்க தாஜ் மண்ண கேட் வே ஆஃப் இந்தியா போய் வரையலாம் அப்படின்னு பையன் சொன்னான். மறுநாள் அங்கே போனோம். படத்தை 3 மணி நேரம் வரைஞ்சிட்டு முடிச்சுட்டு கையெழுத்து போற நேரத்தை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு தான் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. என்ன இது டிஃபென்ஸ் ஏரியா, யார் உனக்கு பர்மிஷன் கொடுத்தது? இந்த டிஃபென்ஸ் ஏரியாயா, நீ எவனா பத்தி எனிமே கிட்ட கொண்டு போய் இந்த படத்தை கொடுத்தீங்கன்னா அதை பார்த்து மாப்பு விட்டுருவாங்கல்ல. ஐயோ இப்படி சிக்கல் இருக்குதான். அப்பதான் வள்ளுவர் என்னை காப்பாத்தாரு. வள்ளுவர் பார்த்து சொல்லியிருக்காரு, பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்குமேன். அப்படின்னா உயிர் ஆபத்து வரும்போது ஒரு பொய் சொல்லலாம், அப்போ நம்ம ஒரு பொய் சொல்லலாம் அப்படி சொல்லி நான் ஜேஜே ஸ்கூல் ஆஃப் ஆர்ட்ஸ், பாம்பே இருக்க JJ school of arts student principal நேற்று போய் படம் வரைஞ்சிட்டு சொன்னாரு. நேற்று போய் நான் இந்த படம் வரைஞ்சிட்டு வந்தேன், நேற்று போய் இந்த படம் 3 மணி நேரத்தை வரைஞ்சிட்டு வந்தேன், இன்னைக்கு இதை வந்தோடனே இந்த படத்தை பார்த்து போலீஸ்காரங்க உங்க டிபார்ட்மெண்ட்ல பாம்பேக்காரங்க கையெழுத்து கும்பிடணும். அரெஸ்ட் பண்ண வந்தவன் என்னடா 3 மணி நேரத்துல ஒரு பையன் இவ்வளவு படமா வரைஞ்சிருக்கான்ட்டு, would you care for a cup of coffee அப்படின்னா, காஃபி சாப்பிட கண்ணா அப்படின்னா, அதான் ஆளா விடுங்கிற அப்பான்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டேன். இந்த மாதிரி ஒவ்வொரு படத்துக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. இது கலைவாணர் NSK 1967 வரைஞ்சது. கலைவாணர்னா உங்களுக்கெல்லாம் இந்த தலைமுறைக்கே தெரியாது, புரியுதா உங்களுக்கு? 49 செத்து போன ஆளு. எம்ஜிஆருக்கு முன்னாடி வள்ளல் அப்படின்னு சொன்னா வள்ளல்னு ஒரே ஆளு கலைவாணர் தான். அவரு பார்த்தா எம்ஜிஆர் பண்ணாரு. நீ உலகளவு போய் பார்த்தீங்கன்னா நடிகர் 2 பேருக்கு சிலை இருக்கு. உலகளவுல 2 நடிகர் காமெடி நடிகர் அவரு. ஆமா, அந்த லண்டன்ல வந்து சார்லி சாப்ளின், ரெண்டாவது இந்தியாவுல கலைவாணர். இவர் ஹீரோ கிடையாது. இந்த மாதிரி சில வாணி மகால் பக்கத்துல இப்ப ஒன்று அவுத்தி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி படத்தை வந்து நான் மெட்ராஸ் வர்றதுக்கு முன்னாடி இவர் வந்து இந்த படம் வரைஞ்சேன்.
இது டாக்டர் ராதாகிருஷ்ணன், நம்ம முதல்ல உதவி ஜனாதிபதியா இருந்து ஜனாதிபதியான ராதாகிருஷ்ணன். இதில் இருக்கிற கையெழுத்து, இந்த கையெழுத்து அவரே போட்டது. இந்த மாதிரி இந்த புத்தகத்துல ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. இதோட இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சினிமாக்குள்ள போனேன். ஏன் சினிமாக்குள்ள போனேன்னா இந்த ஓவியத்துக்கெல்லாம் வேல்யூ இல்லைன்ட்டாங்க. இதெல்லாம் 14ஆம் நூற்றாண்டு, அதாவது 400 வருஷத்துக்கு முன்னாடி போட்டுக்கணுமாமா. இந்த ஓவியம்னா 400 வருஷம் நீ போட்டுக்கணும், நீ லேட்டாக போட்டுக்கிட்டானுங்க. இப்போ வேற வழி இல்லை, சினிமாக்குள்ள போனேன். சினிமாக்குள்ள போனால் நமக்கு ஏபிசிடி தெரியாது. எம்ஜிஆர் உச்சத்தில் இருக்காரு, சிவாஜி உச்சத்தில் இருக்காரு 1965 66. நம்ம ஏபிசிடி கூட படிக்க தெரியாது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், வேற வழி இல்லை, நாடகங்கள் போட ஆரம்பிச்சு நம்ம மட இந்தியாவில் கல்கட்டா தவிர பாக்கி எல்லா ஊர்கள்லையும் வந்து நாடகத்தை கிட்டத்தட்ட 1000 டிராமா இந்தியா பூரா போய் நாடகம் போட்டேன். நாடகமெல்லாம் போட்டதுனால தான் இந்த மெமரி பவர், இந்த கூட்டத்தை பார்த்தா பயப்படாமல் சொல்லணும். 67 வயசுல கம்பராமாயணம் படித்தேன். 67 வயசுல கம்பராமாயணம் பேசியிருக்கிறேன். அது இன்னைக்கு போய் பார்த்தா ஒரு 17 வருஷம் ஆகி போகுது. வெய்யோனுடைய தன்மேனியின் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இடையானோடும் இளையானோடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான். மாலைவாய் நியமம் செய்து மரபுடு ஏற்றி வைகள் வேலைவாய் அமுதன் நாளும் வீரனும் விரித்த நாணல் மாலைவாய் பாலின் பாயல் வைகிடர் வரிவில் ஏற்றி காலைவாய் அளவு தம்பி எமர்க்கனுக்கு காத்து நின்றான். நோயீரல்லீர் நும் கணவன் தன் உயிர் உண்டீர் பேயீரே நீர் இன்னும் இருக்க பெற்றீரே மாயீர் மாயா வான் வழி தந்தீர் முறை தந்தீர் தாயிரே நீர் இன்னும் எனக்கு என்ன தருவீரே. வில்லா தோளான் மேவினன் கானகம் என்ன நல்லான் அந்தே துஞ்சினன் நஞ்சே அணையாளை கொல்லே மாலே வன்பழியாலே குறைவச்சது அல்ல நோய் நான் நன்னெறி எனினும் நான் என் நானிடம் இன்னுயிர் குறை சுமந்து இருந்து வாழ்கிறேன். அன்னம்மனை குழந்து அலங்கல் மாமுடி தொந்தரை முறைமை சொல்லிட்டா ஒன்றும் புரியாது. புரியுதா? எனக்கு புரியாது. இப்படி கம்பராமாயணத்தை 1000 வருஷம் அவன் எழுதி பார்த்து மனப்பாடம் பண்ணி 67 வயசுல பேசி பண்ணி நெட்ல போய் பாருங்க, கம்பன் என் காதல்னு யூடியூப்ல பாத்தீங்கன்னா அதெல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் பண்ணிட்டு அப்ப 100வது படம் வரும்போது யோசனை பண்ணேன், நம்ம படிக்கிறதுக்கு கையில காசு இல்லை. மெட்ராஸை படிக்கிறதுக்கு பொள்ளாச்சியில் எங்க மாமா ஒருத்தர் கல்வி கடன் கொடுத்தாரு, அதை வச்சு மெட்ராஸை படிச்சோம். அப்ப நம்ம வந்து இந்த படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஏதாவது பண்ணலாமே அப்படின்னு தோணும் போது 1979 சிவகுமார் கல்வி அறக்கட்டளை அப்படின்னு முத முதல்ல துவக்கினேன். இப்ப இவங்க மாதிரிலாம் அந்த வசதியான கிடையாது. நம்ம சோக்கரா அவன் கம்பேர் பண்ணா என் லிஸ்ட்லயே கிடையாது. 100வது படத்துக்கு சம்பளம் 25,000 ரூபா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப சூர்யாவோட மேக்கப் மேன் சம்பளம் 10 லட்சம், புரிஞ்சுட்டீங்களா? சூர்யா மேக்கப் மேன் சம்பளம் 10 லட்சம் ரூபா. எனக்கு 100வது படத்துக்கு ஹீரோ சம்பளம் வந்து 25,000 ரூபா. அந்த 25,000 அப்படியே எடுத்து பேங்க்ல போட்டு, அது அப்படியே பேங்க்ல போட்டு அந்த வர்ற வட்டி வந்து 2200 ரூபாய் வட்டி வந்துச்சு. 1979ல 25,000 ரூபாய் பேங்க்ல போட்டா 2250 ரூபா வருது. முதல் பரிசு 1000, ரெண்டாவது பரிசு 750, மூணாவது பரிசு 500. இதுதான் கொடுக்க ஆரம்பிச்சேன். அப்படி கொடுக்க ஆரம்பிச்சு 25வது வருஷம் சிவகுமார் கல்வி அறக்கட்டளை 25வது வருஷம் நானே 5000 5000 10 பேருக்கு 50,000 ரூபாய் கொடுத்தேன். அதுக்கப்புறம் நடிக்க நிறுத்திட்டேன். நல்ல வேளை சூர்யா வந்து பிக்கப் ஆயிட்டான். அவன் வந்து அகலம் ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சாங்க. இப்ப அகலம் ஃபவுண்டேஷன் வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி 46வது ஆண்டு சிவகுமார் கல்வி 6,00,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. இவங்க லேஸ் போட்டாலா ஏதோ வந்து இந்த வழக்கத்துல 2012 துவக்கும் போது கொடுத்தான்னு வச்சுக்காதீங்க. இப்ப இந்த குழந்தைகளை வாங்கினாங்க, அது யார் காசு? இந்த ரெண்டு உட்காருங்க, யார் காசு நினைச்சீங்க? நாங்க காசா கொடுத்த சும்மா நான் வாயில பேசிட்டு இருக்கேன். இந்த குழந்தைங்க வாங்கிட்டு போனதில்ல, ஒரு குழந்தைக்கு 25,000 ரூபா. உங்களுக்கு கவர் ஒன்றும் தெரியாது, வெறும் கவர் நினைச்சிருக்கீங்க. ஒவ்வொரு கவருக்குள்ள 25,000 ரூபா, 25 குழந்தை கொடுத்துருக்காங்க. 6.25 லட்சம் ரூபா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு இந்த குழந்தைகளுக்கு இவங்க 6.25 லட்சம் ரூபா கொடுத்துருக்காங்க. சின்ன காசு இல்ல. ட்ரஸ்ட்ல வருது இப்ப ரத்தம் இருக்காது, பில்டிங் இருக்காது, அது சோக்கலாம். அந்த ட்ரஸ்ட்ல வர காசு நிகழ்ச்சி நடத்துறாங்க வெறும் 5 ரூபா. இந்த ட்ரஸ்ட் மூலமா மாணவர் கொடுக்குறது இவங்க வெறும் 5 ரூபாய் கொடுக்குறாங்க அவங்க. ஆனா இவங்க 25 ரூபா கொடுக்குறாங்க. அம்மா தாயே, நீங்க ரெண்டு பேரும் சிரஞ்சீவியா வாழணுமா. நீங்க இந்த சிரஞ்சீவியா வாழ்ந்தீங்கன்னா இந்த மாதிரி உலகத்துக்கு எல்லாருமே நாங்க பொழைச்சிக்குவோம். அதுக்கப்புறம் வந்து இது முடிஞ்ச உடனே திடீர்னு ஒரு ஞாபகம் வந்தது. சூலூர்ல வந்து நான் படிச்ச பள்ளிக்கூடம் போய் இன்டர்வியூ பண்ண போனேன். சூலூர் இப்போ 50 வருஷம் 1957ல நான் சூலூர் பள்ளிக்கூடத்தை விட்டு போனேன். குரூப் போட்டோ எடுக்கல. 2007ல அதே பள்ளிக்கூடத்துக்கு போனேன். அப்போ கார்மேகம் சிஇஓ இருந்தார். கார்மேகம் வந்து சிஇஓ என்ன பண்ணாரு, அண்ணா நீங்க எல்லாம் வந்து இந்த பள்ளிக்கூடம் படிச்சு கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் பணமெல்லாம் கிடையாது, உங்க மாதிரி ஆட்களை வந்து தத்தெடுத்துட்டீங்கன்னா அந்த ஸ்கூலுக்கு ஒரு அதிகமாச்சு கிடைக்குமா. அந்த பின்னாடியே 2007ல அந்த பள்ளியை தத்தெடுத்து முன்னாள் மாணவர்கள் இந்த மாதிரி ஒரு 10 பேர் கூட படிச்சவங்க தத்தெடுத்து ஒரு அறக்கட்டளை ஸ்டார்ட் பண்ணி அது நான் தான் தலைவனாக இருக்கிறேன். இப்போ வந்து எல்லாத்துக்கும் ஒரு வசூல் பண்ணி 40 லட்சம் ரூபாய் வச்சுட்டு வருஷம் வருஷம் 20 மாணவர்களுக்கு நாங்க பிரைஸ் கொடுத்துருக்கோம். அது மாதிரி இப்ப நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. நீங்க வந்து மத்தெல்லாம் அப்புறம் நாம வாழ்றது முக்கியம் இல்லை, நாம வாழ்ம்போது நம்ம சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சுன்னா யாராவது இப்படி சாதனை செய்யணும்னா சத்தியமா சாதாரண நீங்க உதாரணமா எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.